நமது Kalaignar தொலைக்காட்சியில் ரஞ்சிதமே புத்தம் புதிய மெகா தொடரின் ஆடி தங்கமழை ஜூலை 17 முதல் ஆகஸ்ட் 17 வரை தினம் ஒரு அதிர்ஷ்டசாலி நேயர்களுக்கு 1 பவுன் தங்கம் காணத் தவறாதீர்கள்.
சார், என்ன சார் உங்களுக்கு மேக்கப் போடுறதுக்கு மேக்கப் மேனை அனுப்பி வச்சேன். கொஞ்ச நேரம் கழிச்சு போட்டுக்கிறேன்னு சொன்னீங்களாமே, அவர் தான் என்கிட்ட சொன்னார். அதான் என்ன விஷயம் கேட்டு போகலான்னு வந்தேன். அனிதா மேடம் கூட மேக்கப் போடுறதுக்கு பியூட்டி பார்லருக்கு போயிட்டாங்க. அதுக்குள்ளே நீங்களும் ரெடி ஆகணும்ல சார். எதுக்காக மேக்கப் போட்டுக்க மாட்டேன்னு சொன்னீங்க? என்ன சார் நான் கேட்டதுக்கு பதிலே சொல்லாமல் அமைதியாகவே இருக்கீங்க? ஏதாவது ப்ராப்ளமா சார்? சொல்லுங்க.
எனக்கு ப்ராப்ளம்னு நான் உன்கிட்ட சொன்னேன்னா அப்படியே ஏதாவது பிரச்சனை இருக்குன்னு சொன்னாலும் நீ அதை தீர்த்து வைக்க போறியா? போ, உன் வேலை என்னமோ அதை மட்டும் பாரு.
என்னோட வேலையே உங்களை கவனிச்சு பர்ஃபெக்டாக ரெடி பண்ணி ஸ்டேஜுக்கு கூட்டு போகிறது தானே சார். நான் கேட்குறேனேன்னு தப்பாக எடுத்துக்காதீங்க. உங்களுக்கு இந்த கல்யாணத்தில் விருப்பம் இல்லையா சார்?
என்ன நீ இந்த நேரத்தை வந்து இப்படி கேட்டுட்டு இருக்க? உனக்கு எதனால் இப்படி ஒரு சந்தேகம் வந்துச்சு?
ஐயோ, தப்பாக எடுத்துக்காதீங்க சார். உங்கள் ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் பார்த்தா அப்படி இருந்துச்சு, அதான் கேட்டேன்.
நீ சொல்கிற மாதிரிலாம் எதுவும் கிடையாது. என்னோட முழு சம்மதத்தோடு தான் எல்லாமே நடந்துட்டுருக்கு. போதுமா?
அப்புறம் ஏன் சார் நீங்கள் இவ்வளோ டென்ஷனாக இருக்கீங்க?
நான் டென்ஷன் ஆகிறதுக்கு எவ்வளோ காரணம் இருக்கும், அதெல்லாம் நான் உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்க முடியுமா?
நீங்கள் சொல்லாமலே எனக்கு காரணம் புரிஞ்சிடுச்சு சார்.
என்ன புரிஞ்சது? ஆ
திவ்யாவை உங்கள் அம்மா ரொம்ப கேவலமாக பேசிட்டாங்களே, அதை நினச்சி தானே நீங்கள் வருத்தப்படுறீங்க. அதெல்லாம் ஒன்றும் வருத்தப்படாதீங்க சார். பூமி சாரும் ருத்ரா மேடமும் கேட்டுக்கிட்டதுக்காக திவ்யாவையும் அருணையும் இந்த கல்யாணத்தில் கலந்துக்கலாம்னு உங்கள் அம்மா அனுமதிச்சிருக்காங்க. நீங்கள் வேணா பாருங்க, இன்னும் கொஞ்ச நாள்ல திவ்யாவை மன்னிச்சு இந்துமதி மேடம் வீட்லயே சேர்த்துப்பாங்க. இது நிச்சயம் நடக்கும் சார். அதுக்கப்புறம் உங்க தங்கச்சியை நீங்க பக்கத்துலயே வச்சு பார்த்துக்கலாம்.
பா, நீ சொன்ன மாதிரி நடந்தால் ரொம்ப சந்தோஷம்தான். உன் வாக்கு பலிக்கட்டும். முதல்ல நீங்க இருந்து கிளம்பு, நான் ரெடி ஆகிட்டு வரேன்.
உங்க மனசுக்குள்ள இருக்கிற பிரச்சனையை கண்டுபிடிச்சு அது சம்பந்தமா பாசிட்டிவா பேசுனதும் அப்படியே சந்தோஷமாயிட்டீங்க. எனக்கு இதுதான் சார் வேணும். நான் இருக்கிற இடத்துல எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும், யாரும் கவலையே படக்கூடாது. சரி சார், நான் போய் மேக்கப் மேனை அனுப்பி வைக்கிறேன். சீக்கிரமா ரெடி ஆயிவாங்க. ஆ, வெட்டிங்க்கு நேரமாச்சுல? ஆ, ஓகே, சீக்கிரம்.